இந்த வீடியோ பார்க்குறவங்க கமர்ஷியல் பிளாட்டை மிக மிக குறைந்த விலையில் வாங்கலான்னு சொன்னால் அதுதான் உண்மைங்க. அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி, அசத்தலான ப்ராப்பர்ட்டி. konganapuram டு சங்ககிரி பைபாஸில் ஸ்டேட் ஹைவே அட் ஜாயின்லேயே நம்ம கமர்ஷியல் பிளாட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அற்புதமான விலையிலைங்க. விலையை கண்டிப்பாலுமே நான் கடைசியில் சொல்கிறேன், கண்டிப்பாலுமே முழுமையாக வீடியோ பாருங்கள். இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு வடக்குங்க. ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி. உங்களுக்கு பைபாஸ் அட் ஜாயின்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி கிடைக்கிது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது வந்து பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாப்லேருந்து வெறும் 100 மீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. வெட்டுக்காடுங்கிற பஸ் ஸ்டாப்புக்கிட்டேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. விலை ரொம்பவுமே குறைவு. உங்கள் குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு சொத்தை வாங்கணும், நீங்கள் பைபாஸ் மேலே வாங்கணும் அப்படின்னு தேடிட்டு இருந்தீங்கன்னா அந்த நேரம் இந்த நேரம் நான் கண்டிப்பாலுமே அடித்து சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா 9363931406 கால் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாலுமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமர்ஷியல் பிளாட், அப்ரூவ்டு பிளாட்டுன்னு இது மாதிரி அற்புதமான ப்ராப்பர்ட்டிஸ்லாம் நிறையா நம்ம சேனல் மூலிமா வரும். உங்களுடைய ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. விலை பார்த்தீங்கன்னா 2499 ரூபாய் ஒரு சதுரடி.